ஏர் இந்தியா விமானத்தில் தொடரும் குளறுபடி, கழிவறைகளில் அடைப்பு, இரண்டு முறை திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவம். ஏர் இந்தியா விமானத்தின் அவல நிலை. சிகாகோவிலிருந்து டெல்லிக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் A I one twenty six என்பதாகும். அதன் கழிப்பறைகளில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க பிரச்சனையின் காரணமாக சிகாகோ ஓஹேர் என்ற சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. விமானம் புறப்பட்டு சுமார் ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பிறகு பல கழிப்பறைகள் பயன்படுத்த முடியாதவை என்று விமான குழுவினர் தெரிவித்தனர். விமானம் அட்லாண்டிக் கடலில் முன்னேறும் போது நிலைமை மோசமடைந்தது. பன்னிரண்டு கழிப்பறைகளில் எட்டு செயல்பட முடியாதவையானது. பாலிதீன் பைகள், கந்தல்கள் மற்றும் துணிகள் போன்ற பல்வேறு பொருட்கள் கழிப்பறைகளில் போடப்பட்டதால் அவை குழாய்களில் அடைப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. அதிகரித்து வரும் சுகாதார பிரச்சினை மற்றும் நீண்ட தூர விமானத்தில் பயணிகளுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை கருத்தில் கொண்டு விமான குழுவினர் சிகாகோவிற்கு திருப்ப முடிவு செய்தனர். அந்த நேரத்தில் விமானம் ஐரோப்பிய கடற்கரைகளுக்கு அருகில் இருந்தது. ஆனால் பல ஐரோப்பிய விமான நிலையங்களில் இரவு நேர விமான இயக்க கட்டுப்பாடுகள் சிகாகோவிற்கு திரும்புவதை அறிவுறுத்தியுள்ளது. தரை இறங்கியதும் பயணிகளுக்கு ஹோட்டலில் தங்குமிடங்கள் மற்றும் டெல்லிக்கு தங்கள் பயணத்தை தொடர மாற்று விமானம் உள்ளிட்ட உடனடி உதவிகள் வழங்கப்பட்டன. ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு ஏர் இந்தியா வருத்தம் தெரிவித்ததுடன் பயணிகள் கழிப்பறைகளை பொறுப்புடன் பயன்படுத்துமாறு வலியுறுத்தியுள்ளது. போர்வைகள் மற்றும் டயப்பர்கள் போன்ற பொருட்களை கழிப்பறைகளில் போடப்பட்ட சம்பவங்கள் கடந்த காலங்களிலும் நடந்துள்ளதாக விமான நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதுபோன்ற இடையூறுகளை தவிர்க்க விமானத்தில் சரியான சுகாதாரம் மற்றும் பொறுப்பான நடத்தையை பேணுவதன் முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் எடுத்து காட்டுவதாகவும், சவாலான சூழ்நிலைகளில் கூட பயணிகளின் வசதி மற்றும் பாதுகாப்பிற்காக ஏர் இந்தியா நிறுவனம் அதிக முக்கியத்துவம் கொடுத்ததாக அந்நிறுவனமே கூறியுள்ளது.